Thaiveedu, April 2024. கவிநாயகர் வி. கந்தவனம் சிறப்புப் பகுதி.
உந்தன் கூர்மையும் எந்தன் கூர் மையும் பேனா கந்தவனம் பேசுகிறேன். கவியாக்கம் போல் ஜோசேப். கவிநாயகரின் முதல் காதலி பேனா கந்தவனம் பேசுகிறேன். நலம் நலமறியாவல். எனக்கு முன்பே இரண்டு பால்ய காலத்து பெண் நண்பிகள், சிலேட் குச்சியும் பென்சிலும். 6ஆம் வகுப்பில் ஆர்வமாய் வந்து அவர்களை விரட்டிய வீராங்கனை நான். தவமிருந்து தவமணியார் ஊரறிய வருமுன்னே பேனா எனும் பெண்ணாகிய என்னோடு தினமும் தழுவல். அப்போது மின்சாரமும் இல்லை. அந்த அரிக்கன் லாம்பின் மங்கிய வெளிச்சத்தில் என்னை அணைக்கும் விதமே தனி. என்ன தவம் செய்தேன்! தவமணியாரை தழுவியதை விட என்னை அணைத்த பொழுதுகளே அதிகம். விரல்கள் முத்தமிட அந்த தாள்கள் எனும் மேடையில் நான் ஆடிய நடனங்கள் அவையின்று தமிழ்த்தாயின் பொக்கிஷங்கள். என் நடையின் ஒவ்வொரு அசைவும் ஆயிரம் ஆயிரம் பாயிரமாய் எழுதி தீர்த்த எண்ணிலா வரிகள் இன்று தமிழன்னை முன் முத்துக்குவியல்களாய் என்னை மூடி வைக்கும் அந்த பொழுதுகள் இன்னும் இனிமை. அவரின் இதயத்தருகே அந்த லேப்டாப் ஓசை எப்போதும் கேட்கும் பாக்கியம் எனக்கு மட்டும்தானே. அவரது இதயத்தின் துடிப்புகளும் எனக்கு ஹைக்கூ கவிதைகள் தானே. எனக்குள்ளே ஒரு திமிருண்டு. என்னதான் படைப்பாளி என்றாலும் என்னாலன்றி எழுத்தில்லையே. என்னை மூடி வைத்து என்னத்தை பார்க்கிறீர் என்று கேட்டேன் ஒருமுறை. என்னத்தையும் பார்க்கல, என் எண்ணத்தை திறந்து பார்ப்பேன் என்றார். நாயகனின் உணர்வுகளை புரிந்தது என்னைப் போல் யாரும் இல்லை. அன்றொரு நாள் அருணோதயாவில் அதிபராய் உயர்ந்து அன்று போட்ட முதல் கையெழுத்து இன்று வரை என் மனதிலுள்ள அதி உயர் மகிழ் கணப்பொழுது. அந்த 1.5 ரூபாய் கன்னி கவிதை தந்த நான் இன்னும் கன்னிமை நீங்காது முதுமையிலும் என் கற்பு நெறி காத்து வாழும் கருமை கொண்ட காதலி நான். 80களிலும் 80 நூல்கள் மாண்பது சொல்லும், 20க்கு மேலே நூல் தொகுப்புகள். என்ன தவம் செய்தேன் நான் உன் கரம் பற்றியனை நன்றாய் நானும் தமிழ் பணி ஆற்றிடவே.
வலம் வந்த நிலம் பெயர்ந்து கவி எனும் கலமும் பேனா என் துடுப்பும் கொணர்ந்து புலம் பெயர்ந்த தலத்திலும் தமிழன்னையின் குலம் தழைக்க பொலம் போல மொழி துலங்க திலகமாய் குவலயத்தில் வலம் வந்த நாயகரே, பேனாவானாலும் உன் நாவோடு எனக்கு பொறாமை. மைனா மொழி இனிமை நாவில் தேனாய் ஊறிட சொன்னா என் கண்ணே படும். பேனா எனும் எனக்குள்ளே ஒரு சிறு கவலையுண்டு. எல்லாம் பாவாய் வாய்ப்பாக பெற்றன. உன் கூர்மையும் என் கூர் மையும் கலந்து வர ஊர் போற்றி நின் புகழ் பாடுதே. என்னை பற்றி நேரிசை வேண்டாம், எண் சீர் வேண்டாம், பார் ஒரு வரிக்கவி கூட நீ ஏன் பாடவில்லை? புவியியலில் குவலயத்தின் லயம் அறிந்து, கவியியலில் என்னால் மொழியின் இதயம் அறிந்து, இறையியலின் மறைப்பொருளும் பாடி, ஈழத்தவர் மீது ஈனத்தவரின் இனத்துவேசம் கண்டு கடிந்து விடியலுக்கான விடுதலைப் பாக்கள் தந்தீர். தலைப்பாவில்லை, தலைப்பாரமும் இல்லை. அப்பாடா, இந்த தலைக்குள்ளே அத்தனை பாவாரம். சிப்பா போட்ட அப்பாவிகளையும் கலிப்பா வெண்பா பாட வைத்த கவிநாயகரே கந்தவனமே, நவாலியூர் தங்கப் புலவனின் நகலே, தமிழ் மங்கைக்கு பாவாடை அணிவித்து தமிழுக்கு பா ஆடை போர்த்தி புலம்பெயர் தேசத்திலும் பா வாடை வீசச் செய்தவன். புதுமைகள் உந்தன் படைப்பில் கள்ளூரும் தமிழ் போதை தரும். உவமைகள் உதிரும் வரிகளில் உரிமைகளின் உணர்வுகளை வலிமையாய் விடுதலையின் பெருமை நிறை கவின்மைகளை பாப்புனைந்து பறைசாற்றிட சின்னம்மாளின் கருவறை திறந்து பிறந்ததினால் நுணாவிலும் இன்று ஈழத்தின் எட்டயபுரமானது. நன்றி, வணக்கம்.